மேஷ ராசி மேஷ லக்னத்திற்கான குரு பயிற்சி பலன்கள் எப்படி குரு வந்து உங்களுக்கு பலனை அளிக்கப் போகிறார்? ஒன்பது பனிரெண்டுக்குரியவர் மூன்று என்ற மறைவு ஸ்தானத்துக்கு வராரேமா, துணை புரிய போகிறார். மூன்று என்ற இடத்திற்கு வந்து முன்னேற்ற குருவாக வாழ்க்கையில இது வரைக்கும் வந்து கொஞ்சம் பயந்து ரெண்டுல இருக்கும்போது கூட கொஞ்சம் பண்ணலாமா வேணாவா அப்படின்னு யோசனை பண்ணவங்களுக்கு கூட இப்ப அவர் வந்து மிக சிறப்பாக தைரியம் வீரியம் முயற்சி ஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்திற்கு அழகாக வந்து உங்களை வந்து அட்டகாசமாக செயல்பட வைக்கிறது. நல்ல ஒரு பாக்கியங்கள்லாம் அந்த தொழில் அமைப்பில் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரம் சிறக்கும். உலகளாவிய சந்தையில் வந்து உங்கள் பேர் பேசப்படும். வழக்கு வியாஜியங்கள் இதிலிருந்தெல்லாம் உங்களுக்கு வெற்றி. நல்ல வீடு வாகனம் வண்டி யோகங்கள் அமைவது. விரயங்களை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்றவங்களாம் நல்ல உடல் உழைப்பையும் நல்ல மூளை உழைப்பையும் போடும்போது இது வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் இல்லையா, உங்களை நீங்களே பார்த்து கொள்கிற மாதிரி நீங்கள் வந்து ஏற்பாடு பண்ணிக்கொள்வது, நிறைய வந்து சர்வீஸ் மைண்டோட உங்களுடைய அனுபவங்களை மற்றவருக்கு பகிர்வது. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு. என்ன பதிவு அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, குரு பெயர்ச்சி குரு பெயர்ச்சி ஆயிட்டார் இல்லையா, அவர் ரிஷப ராசியிலிருந்து காற்று ராசியான மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆயிருக்கிறாரு. பன்னிரு ராசிக்கும் இந்த கேந்திரத்தில் வரக்கூடிய குரு எப்பேற்பட்ட பலாபலன்களை அளிக்கவிருக்கிறார் என்பதை தனித்தனி பதிவுகளாக துல்லியமான பலன்களாக காணவிருக்கிறோம். மேஷ ராசி மேஷ லக்னத்திற்கான குரு பயிற்சி பலன்கள் எப்படி குரு வந்து உங்களுக்கு பலனை அளிக்கப் போகிறார்? ஒன்பது பனிரெண்டுக்குரியவர் மூன்று என்ற மறைவு ஸ்தானத்துக்கு வராரேமா, ஏற்கனவே ஏழரை சனி வந்து நடந்து கொண்டிருக்குது, நாங்கள் எப்படி இதை வந்து கையாள்வோம் அப்படின்னு வந்து மேஷராசிக்கு ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. ஏற்கனவே பதினொன்னில் சனி இருந்தபோது கூட தொழிலில் வந்து எங்களுக்கு அவ்வளோ ஒன்றும் ஒரு பெரிய விருத்தி இல்லை அப்படின்னு வந்து ரொம்ப அங்கலாய்ப்பு இவங்களுக்கு. ஏன்னா கெட் செட் கோ அவே மேஷத்துடைய தாரக மந்திரமே அதுதான். ஒரு கொள்கையை ஒரு செயலை அவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதை நோக்கிய இலக்கை நோக்கி ஓடுபவர்கள். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய அஸ்வினி அப்படி ஒரு வேகம் கொண்டது, அவ்வளோ அருமையான ஒரு நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு செயலை தொடங்கணும், ஒரு பத்து பேர் இருக்கிற கூட்டத்தில் வந்து ஒருத்தர் வந்து முன்னாடி வந்து அப்படி நிற்கிறாரு அப்படின்னா அது வந்து மேஷம் அங்கே வந்து ஆக்டிவேட் ஆயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் பனிரெண்டில் இருக்கக்கூடிய சனி அவர்களுக்கு விரயத்தை அதிகப்படுத்துகிறார் அப்படின்னு வந்து பார்க்குறோம். இந்த விரயத்தை வந்து நம்ம நல்ல விரயமாக மாற்றிக்கணும். இந்த விரயம் வந்து கட்டுப்படணும், ஒரு அளவாக வந்து மட்டுப்படணும். ஏன்னா கையில் இருக்க எப்பயோ வந்து நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுமா சேர்த்து வச்சுருக்கோம், சிறுக சிறுக சேமித்து வைத்த பணம் திடீர்னு நிறைய செலவாகுது, என்ன செலவுனே எதிர்பார்க்க முடியாத செலவு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அதை வந்து நல்ல செலவுகளாக நம்ம மாற்றிக்கொள்ளணும். சுப செலவுகள், அதற்கு தான் இந்த குரு வந்து உங்களுக்கு துணை புரிய போகிறார். மூன்று என்ற இடத்திற்கு வந்து முன்னேற்ற குருவாக வாழ்க்கையில இது வரைக்கும் வந்து கொஞ்சம் பயந்து ரெண்டுல இருக்கும்போது கூட கொஞ்சம் பண்ணலாமா வேணாவா அப்படின்னு யோசனை பண்ணவங்களுக்கு கூட இப்ப அவர் வந்து மிக சிறப்பாக தைரியம், வீரியம், முயற்சி ஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்திற்கு அழகா வந்து உங்களை வந்து அட்டகாசமாக செயல்பட வைக்க இருக்கிறார். அப்ப அவர் பார்க்கக்கூடிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா ஏழு, ஒன்பது, பதினொன்று. தொழிலில் நல்ல பேர், மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம், பார்ட்னர் கூட இது வரைக்கும் ஏதான பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகள் தீர்வது, கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்குவது, திருமண வாழ்க்கையில வந்து மிக சிறப்பான நிலையை வந்து கொடுப்பது. ஒரு ரிலேஷன்ஷிப்லலாம் வந்து என்னம்மா என் ஆள்கிட்ட பேசி நான் ரொம்ப நாளாச்சு புரிஞ்சிக்க மாட்றா அப்படின்லாம் மன வருத்தப்பட்டவர்களுக்கு அவங்களே வந்து உங்களுக்கு வந்து பேசுவது, மெசேஜ் பண்ணுவது, எதிர்பார்க்காத நேரத்தில் உங்கள் உறவு வந்து ஒன்று சேர்வது, இனம், மதம், மொழி தாண்டி ஒரு சிலர்லாம் விரும்புவீங்க இல்லையா, இந்த அன்பு வந்து எந்த இடத்துல மாறும் நம்ம சொல்ல முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இறைவனின் பெருங்கருணை அப்படின்னு சொல்லக்கூடிய பெற்றோருடைய முழு சம்மதத்தோடு இந்த காலகட்டம் வந்து ரொம்ப சிறப்பான திருமண வாய்ப்புகள். அதுதான் வந்து பெற்றோர்கள் சம்மதம் தான் இறைவனுடைய அனுகிரகம்னு சொல்றது. அப்ப இறைவனே இருந்து ஒரு திருமணத்தை நடத்தி வச்சா எப்படி நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் இருக்குமோ அந்த மாதிரி பெற்றோர்கள் சொந்தக்காரங்களோட நம்மளுக்கு அந்த வந்து திருமணம் சிறப்பாக நடைபெற போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். பாக்கியம் நிச்சயம் உண்டு. என்ன பாக்கியம்? உங்க வயதிற்கேற்றாற் போல. ஏன்னா குரு வந்து ஸ்தான பலத்தை பெறவில்லை, மறைந்த இடத்துல இருந்தாலும் அவர் பார்வை ஒரு செழுமை, ஒரு வளமையை வந்து உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல ஒரு வீடு நீங்க நினைச்ச மாதிரியே ஒரு இடத்துல வாங்கி நல்ல லொக்கேஷன்ல நல்ல ஒரு வீடு பாக்கியம் கட்டி நின்று போயிருந்தா கூட இப்போ அதை பூர்த்தி செய்து ஒரு கிரகப்பிரவேசம், நல்ல ஆன்மீக பயணங்கள், வயதுக்கு தகுந்தாற் போல ஒரு அறுபது வயதுக்கு மேல இருக்கிறோம் அப்படின்றவங்க நல்ல ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வது, பதவி உயர்வு, உங்க ஏரியாலேயே நீங்க இருந்தா கூட உங்க ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கீங்கன்னா நீங்க தாங்க தலைவராக இருக்கணும் நம்ம இதுக்கு அப்படின்னு உங்களை கூட்டிட்டு போய் அந்த தலைமை பொறுப்பு உங்களை வந்து வந்தடைவது, நல்ல ஒரு கும்பாபிஷேகம், நல்ல விஷயங்களுக்கு நீங்க வந்து முன்னின்று செயல்வது, லாபம் உண்டு அப்படின்னு வந்து ஒன்பதாம் பார்வை அருமையா பார்க்குது பதினோராம் இடத்தை. அப்ப தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்திலாம் உண்டாகும். அங்கே ராகுவும் இருக்கிறார், ராகுனாலே மல்டிப்ளை. அப்ப ஒரு தொழிலில் நீங்க கிளை நிறுவனங்களை உருவாக்குறதோ இல்லை ஒரு தொழில் ஆரம்பித்திருப்பீங்க, அது வந்து சிறந்த முத்திரை பதிக்கக்கூடிய ஒரு தொழிலாக பின்னாளில் உங்க வம்சாவளியே வந்து அதை வந்து செயல்படுத்தக்கூடிய அளவுக்கு மிக சிறப்பான ஒரு நிலையை வந்து அடையக்கூடிய நல்ல ஒரு பாக்கியங்கள்லாம் அந்த தொழில் அமைப்பில் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரம் சிறக்கும், உலகளாவிய சந்தையில் வந்து உங்கள் பேர் பேசப்படும், வழக்கு வியாஜியங்கள் இதிலிருந்தெல்லாம் உங்களுக்கு வெற்றி, நல்ல வீடு, வாகனம், வண்டி யோகங்கள் அமைவது, விரயங்களை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்றவங்களாம் நல்ல உடல் உழைப்பையும் நல்ல மூளை உழைப்பையும் போடும்பொழுது தேவையில்லாத விரயங்கள் மட்டுப்படும். நல்ல சேரிட்டி ஈடுபாடு, நிறைய தான தர்மங்கள். சனி வந்து நம்மளுக்கு விரயத்தை வந்து டேக் பண்ணிட்டாரு. அந்த விரயங்கள் மனசு கஷ்டப்பட்டு போக போதா, இல்லை ஒரு ஹாஸ்பிட்டலுக்கா, இல்லை ஒரு வம்பு வழக்குக்கா, ஒரு கடனுக்கா, இல்லை தேவையில்லாத செலவாக போக போகுதா அப்படின்றத தாண்டி நீங்கள் ஒரு தான தர்மம் மனம் வந்து கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் உங்களுக்கு வந்து நல்ல செலவுகளாக இருக்கும். நிறைய பண்ணலாம். இப்போ குரு வந்திருக்கிறதே புதனுடைய வீடுக்கு தான். படிக்கிற குழந்தைங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகள், ஒருத்தருக்கு மருத்துவத்திற்கு உதவி, ஒரு திருமணத்திற்கு உதவி, உங்களுக்கு என்ன சூழலில் நீங்கள் கஷ்டப்படுறீங்களோ அதே சூழலில் எதிர்த்தரப்பில் கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் உங்களால் இயன்ற உதவிகளை செய்யும் பொழுது மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டை வந்து நீங்கள் வந்து காணுவீங்க. அதே போல் இந்த காலகட்டம் வந்து உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். டெய்லியும் ஒன் ஹவர் எக்ஸசைஸ் பண்ணிடணும். அதை நீங்கள் வந்து காலையா மாலையா அதெல்லாம் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண வேண்டியது. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவனில் ஒன் ஹவர் உங்கள் உடலுக்கான ஆரோக்கியத்திற்கான நேரமாக ஒதுக்கும் பொழுது, உங்களுடைய உழைப்பை நேரம் பார்க்காம அதிகப்படுத்தும் பொழுது, சேரிட்டி ஈடுபாடோட நாளில் தான தர்ம காரியங்களை செய்யும் பொழுது மேஷம் அதிகப்படியான லாபத்தையும் நல்ல பேர் புகழ் அங்கீகாரத்தையும் சக்சஸ்ஃபுல் சர்வைவல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அத்தாரிட்டி, ஒரு அதிகாரம் நிறைந்த பதவிகளை பெற்று நல்ல பாக்கியங்களோடு இந்த காலகட்டம் வந்து உலா வரும். ஏழரை சனிலாம் இப்பெல்லாம் யோசனை பண்ணவே வேண்டாம். இந்த ஏழரை சனியில் வந்து மூணு கட்டம்லாம் இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு ரவுண்டாக இருக்கிறவங்க அப்படின்றவங்களுக்குலாம் கொஞ்சம் மாணவர்களாக இருக்கிறீங்க, ஒரு இன்னும் ஒரு இருபத்தேழு வயதுக்குள்ளே வந்துடுவீங்க. படிப்பில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை செலுத்துறீங்க, சிந்தனையை மட்டும் செதற விட்டுறாதீங்க. பருவத்தே பைசை, அதனால தான் சொல்லியிருக்கிறாங்க. இதே வந்து ரெண்டாவது ரவுண்டாக இருந்ததுன்னா உங்கள் உழைப்பை அதிகப்படுத்துங்க, உங்களுக்கான ஒரு வெற்றி வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்கும். உங்களை டைம் ஃபிக்ஸ் பண்ணி அந்த டைமுக்குள்ளே உங்களை புகுத்தி நீங்கள் செயல்படுத்தும் பொழுது மிகப்பெரிய சாதனைகளை வந்து படைப்பீங்க. ஏன்னா சனி இருக்க போகிறதே குருவுடைய வீடு தான். அப்போ அவங்களுடைய திறமை, உங்களுடைய உழைப்பு இதெல்லாம் வந்து எதையும் எதிர்பார்க்காம முழு அர்ப்பணிப்போடு செய்யும் பொழுது மேஷம் மிக சிறப்பாக உதித்தெழும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்ம ஒரு மூணாவது ரவுண்டில் இருக்கிறோமா, நாங்கள் வந்து ஒரு அறுபது வயதை கடந்தவங்கன்னா எந்த எதிர்பார்ப்பும் வச்சிருக்காதீங்க. இது வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைச்சிருக்கோம் இல்லையா, உங்களை நீங்களே பார்த்து கொள்கிற மாதிரி நீங்கள் வந்து ஏற்பாடு பண்ணிக்கொள்வது, நிறைய வந்து சர்வீஸ் மைண்டோட உங்களுடைய அனுபவங்களை மற்றவருக்கு பகிர்வது, இறை வழிபாடு, உங்களை நீங்களை வந்து பார்த்து கொள்வது, இவ்வளோ நாள் வந்து நம்ம கடந்து வந்த பாதை, அதை யார் நல்லவங்க கெட்டவங்க என்பதெல்லாம் தெரியும். இதையெல்லாம் அறிந்து ஒரு உத்வேகத்தோடு நீங்கள் வந்து பயணிக்கும் பொழுது இந்த மூணு கேட்டகரியில் இருந்தாலுமே அதை சொல்லுவோம் இல்லையா, அந்த ஏழரை சனியில் வந்து நம்மளுக்கு முதல் ரவுண்டு வந்து என்ன சொல்லுவோம், நம்மளுக்கு மங்கு சனி, ரெண்டாவது ரவுண்டு வந்து நம்மளுக்கு பொங்கு சனி, மூணாவது ரவுண்டு வந்து நம்மளுக்கு வந்து மாரக சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த குருவானவர் அவர் பார்வையின் மூலம் இந்த ஒரு வருடம் அவங்களுக்கு வந்து நல்லா ஒரு ப்ரொடக்ட் பண்ணி அந்த பார்வையால் அவங்க வந்து சிறப்பான பலனை பெற்று இவங்க வந்து ரொம்ப அருமையாக கடந்து வந்துடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த குரு இவங்களுக்கு தொழில், திருமணம், வேலை வாய்ப்பு, நல்ல ஒரு தன வருவாய், நல்ல பேர், புகழ், அங்கீகாரம் அனைத்தையும் கொடுக்கும். அது மாணவர்களாக இருந்தாலும், இல்லத்தரசிகளாக இருந்தாலும், தொழில் செய்பவர்களாக இருந்தாலும், எந்த வயதினருக்கும் ஒரு வயதிலிருந்து தொண்ணூறு வயது குழந்தை வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு மேன்மையான பயிற்சியாக இருப்பதற்கு நீங்கள் வியாழந்தோறும் திருச்செந்தூர் முருகனை வழிபடும் பொழுது இரண்டு நெய் தீபங்களை ஏற்றி வேல்மாறலை படித்து கொண்டு வரும்பொழுது, அதே போல் அன்னதானம் செய்யும் பொழுது வாழ்வில் மிகப்பெரிய அபாரமான ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கண்கூடாக காணலாம். மேஷ ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நான் சொன்ன பலன்கள் வந்து உங்களுக்கு பெரும்பாலும் வந்து பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து நம்ம வந்து மற்றொரு ராசியை வந்து பார்க்கவிருக்கிறோம். மேற்கொண்டு இந்த பலன்கள்லாம் வந்து பொதுவான பலன்கள் தான். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா புத்திகளும் கிரக அமைப்புகள்லாம் இந்த பலனை வந்து கூடவோ உங்களுக்கு வந்து குறையவோ வந்து உங்களுக்கு ஏற்படுத்தும். மேற்கொண்டு உங்களுக்கான விவரங்கள் அறிந்து கொள்வதற்கு கீழ்கண்ட எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யுங்க. உங்களுக்கான அனைத்து விதமான துல்லியமான பலன்களை அறிந்து கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.